வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இந்த திருச்செந்தூர் கந்தன் உன்னோடு பேச வேண்டி வந்திருக்கின்றேன். எனக்காக ஒரு 5 நிமிடம் இன்று நீ ஒதுக்க வேண்டும். ஏனென்றால் அப்பன் ஒரு சில விஷயங்களை உனக்கு தெளிவுபடுத்த வந்திருக்கின்றேன். இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற எல்லா விஷயங்களையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக இந்த கந்தன் முன்னின்று ஒரு விஷயத்தை சொல்ல நினைக்கிறேன் என்றால் சர்வ நிச்சயமாக என் பிள்ளை அதிலிருந்து உனக்கு கிடைக்கக்கூடிய எல்லா உண்மைகளையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். நடந்து முடிந்த விஷயங்களை பற்றி பேச வரவில்லை. நடந்து கொண்டிருக்கின்ற விஷயத்தை பற்றி உனக்கு சொல்ல வரவில்லை. இனி நடக்கக்கூடிய விஷயம் ஒவ்வொன்றும் என்னவாகும் என்பதனை உனக்கு நான் தெரியப்படுத்த வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொரு நாளும் உனக்கு ஒவ்வொரு விதமான அனுபவத்தை தந்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான மாற்றங்களை உனக்கு தந்து கொண்டிருக்கின்றது. இனி நடப்பதும் நடந்து முடிந்ததும் என்னவென்று நினைத்து நீ கலங்காமல் உன்னை தேடி இந்த வாழ்க்கை தருகின்ற வெற்றியில் உன்னுடைய நிம்மதியை நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். மனமுடைந்து என் பிள்ளை கண்ணீர் சிந்துகின்ற நேரம் வரும் பொழுது அதையெல்லாம் தாண்டி நீ அடையக்கூடிய ஒரு வெற்றி என்ற ஒன்று இருக்கிறதல்லவா? இந்த சந்தோஷம் உனக்குள் இருந்து நீ விரும்பியதையெல்லாம் நிச்சயமாக உனக்கு நடத்தி கொடுக்கும் அல்லவா? இதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதனை நாம் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். காலத்தின் கட்டாயம் ஒரு சில விஷயங்கள் நடந்து விட்டது. வாழ்க்கையில் இதுவெல்லாம் உனக்கு கிடைக்கக்கூடிய அனுபவம் என்று ஒரு சில விஷயங்கள் உனக்கு நடந்து முடிந்து விட்டது. ஆனால் இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் இந்த வாழ்க்கையை எப்படியெல்லாம் நல்வழிப்படுத்துகிறது என்பதனை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரங்கள். நடந்து முடிந்ததும் நடந்து முடிந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்குள் ஏற்படுத்திய இன்னல்கள் எல்லாம் போதும். இனி நடப்பதை நாம் சரிபடுத்தி கொள்ள வேண்டும். நமக்கு நடக்கக்கூடிய வெற்றியை நாம் என்னவென்று உறுதிப்படுத்தி கொள்ள வேண்டும். கந்தன் சொன்ன சொல் உன் வாழ்க்கையை மாற்றும் என்றால் நிச்சயமாக அதனை என்னவென்று கேட்டு தெரிந்து கொள்வதனால் உனக்கு எந்த கஷ்டமும் இல்லை அல்லவா? என் குழந்தையே, வாழ்க்கையில் பல ஏமாற்றங்களை சந்தித்த பொழுதெல்லாம் நீ உடைந்து கதறியதை நான் கண்கூடாக கண்டிருக்கின்றேன். இந்த வாழ்க்கையில் நீ சந்தித்த பல ஏமாற்றங்கள் உன்னை வேதனைப்படுத்திய பொழுதெல்லாம் அந்த நிலையில் நின்று உன் அப்பன் எல்லாவற்றையும் கண்டு உனக்கு உதவிட ஓடோடி வந்திருக்கின்றேன். நீ இனிமேலும் எதற்கும் கலங்கிவிட வேண்டாம். இனிமேலும் எந்த ஒரு பிரச்சனைகளுக்கும் என் பிள்ளை நீ வருந்திவிட வேண்டாம். உன்னை சுற்றிலும் நான் உனக்கு தரக்கூடியது அத்தனையும் இந்த வாழ்க்கையை உனக்கு மாற்றட்டும்.
உன்னை சுற்றி வந்து நான் உனக்கு தரக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் உனக்கான வெற்றி அங்கே மிளிரட்டும். இதுவரையிலும் இழந்தது எல்லாம் போதும். இனிமேல் எதையும் இழக்க மாட்டோம் என்ற நம்பிக்கை உனக்குள் வந்துவிட்டால் அது போதும் அல்லவா? இனி என் பிள்ளை, காலத்தின் கட்டாயம் இந்த வாழ்க்கை தனக்கு தரக்கூடிய எல்லா விஷயங்களையும் நீ உறுதியாக பெற வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. மன உறுதியோடும் மன நிறைவோடும் அப்பனை தேடி வா. நிச்சயமாக கந்தன் எங்கிருந்தாலும் உனக்கான வெற்றியை உனக்கு கொடுக்காமல் செல்ல மாட்டேன். அப்பனிடத்தில் என் பிள்ளை நீ எதையெல்லாம் வேண்டி நிற்கிறாயோ அதுவெல்லாம் என்றுமே உன் வாழ்க்கையாக மாறுவதை நீ கண்கூடாக தெரிந்து கொள்வாய். நான் நினைத்து உனக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்க வேண்டும் என்று முடிவெடுக்கும் பொழுது நீ அதற்கு முட்டுக்கட்டையாக ஒருபோதும் நின்றுவிடக்கூடாது. உனக்கு வரக்கூடிய சந்தோஷங்களை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் அதையெல்லாம் நீ இழந்துவிடக்கூடாது என்பதனை முதலில் புரிந்து கொண்டால் அது போதும். மாற்றங்கள் பல இந்த வாழ்க்கையில் தந்து கொண்டுதான் இருக்கின்றது. திருப்பங்கள் பல இந்த வாழ்க்கையில் உனக்கு அரங்கேறி கொண்டுதான் இருக்கின்றது. இதையெல்லாம் தாண்டி இதையெல்லாம் உணர்ந்து உனக்கென ஒரு பேரதிசயம் இந்த வாழ்க்கையில் நடக்கும் என்றால் அது இந்த கந்தன் நான் இருந்து உனக்கு செய்து கொடுக்கக்கூடிய விஷயமாக இருக்கும் அல்லவா? என் குழந்தையே, முன்னின்று நாம் ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக அனுபவிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். முன்னின்று ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் சரியாக ஏற்றுக்கொள்ள துணிய வேண்டும். நம்மை வார்த்தைகளால் காயப்படுத்தியவர்கள், நம்மை வார்த்தைகளால் மிகுந்த வேதனைக்கு ஆளாக்கியவர்கள் என்று பல மனிதர்களை நாம் இங்கு சந்தித்து விட்டோம். பல மனிதர்களை பற்றி நாம் அதிகமாக யோசித்தும் விட்டோம். இனிமேலாவது நீ உன்னை பற்றி யோசிக்க தொடங்கு. இனிமேலாவது இந்த தேவையற்ற சிந்தனைகளை எல்லாம் விடுத்து நீ உனக்காக வாழத் தொடங்கு. உன்னை தேடி என்ன நடக்கும், இந்த சூழ்நிலை மாற்றங்கள் இனி உனக்கு என்ன கொடுக்கும் என்று சற்று சிந்தித்து பார். இன்று நீ செய்கின்ற செயல்கள் ஒவ்வொன்றையும் சரியாக செய்து விட்டாலே நாளை உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் நல்லபடியாக நடப்பதை கண்கூடாக நீ கண்டு கொள்வாய். நாளை இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற வெற்றியை நிச்சயமாக என் பிள்ளை நீ என்னவென்று உணர்ந்து கொள்வாய். முற்றிலுமாக இந்த வாழ்க்கை நமக்கு தந்துவிட்ட விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நினைத்து இனி கலங்காதே. இனி உனக்கு என்ன தருகிறது, ஏது தருகிறது என்பதனை எல்லாம் நினைத்து நீ குழப்பமடையாதே. உனக்கு வரக்கூடிய நாட்கள் உன் வாழ்க்கையில் கந்தனின் அருளோடு மிகப்பெரிய வெற்றியை உனக்கு கொடுக்கக்கூடிய நாட்களாக இருக்கும். நான் இருந்து உன்னை வழிநடத்துகின்ற நாட்களாக நிச்சயமாக இருக்கும். எதையுமே எதிர்பார்க்க முடியாத அளவிற்கு இந்த வாழ்க்கையில் சில விஷயங்கள் நடக்கத்தான் வேண்டும். எதையுமே நாம் யோசித்து விட்டுவிட முடியாத அளவிற்கு பேரதிசயங்களை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கத்தான் வேண்டும் என்பதனை மறக்காதே. வருவதையெல்லாம் நாம் சரியாக ஏற்றுக்கொள்ளும் நேரம் இந்த வாழ்க்கை நமக்கு வெற்றிகளை உறுதியாக கொடுக்கக்கூடிய நேரம். சட்டென்று ஒரு நொடியில் எதையும் மாற்றிவிட முடியாது. ஆனால் கந்தனின் அருள் கொண்டு என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் எல்லா நிலையிலும் உன்னுடைய வெற்றியை உன்னால் உறுதி செய்ய முடியும் என்பதனை நீ புரிந்து கொள். முருகனின் நாமத்தை தொடர்ந்து நீ உச்சரிக்கும் போது உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற சில மாற்றங்களை நீ கண்கூடாக கண்டுகொள்வாய். உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற சில விஷயங்களை என் பிள்ளை நீ சரியாக உணர்ந்திடுவாய். அத்தனையிலும் உன்னுடைய வெற்றியை உனக்கு உறுதிப்படுத்தி கொண்டு வருகிறேன். ஏனென்றால் சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் உன் தோல்வியை காண தயாராக இருக்கிறார்கள். கந்தன் மட்டுமே அடித்துச் சொல்கின்றேன், நீ காணப்போவது தோல்வி அல்ல, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான வெற்றி என்று. நீ எந்த இடத்தில் உன்னுடைய நிம்மதியை தொலைத்து கண்ணீர் வடித்தாயோ, அதை யாரெல்லாம் வேடிக்கை பார்த்தார்களோ அந்த இடத்தில் நின்று நான் உன்னை தலை நிமிர வைப்பேன். என் குழந்தையே, நாம் அனுபவித்த அவமானங்கள் எல்லாம் எதனால் நேர்ந்தது என்று சிந்தித்து பார்த்தாயா? நிச்சயமாக அத்தனைக்கும் காரணம் இந்த பணம் என்ற ஒன்று பாடாய்படுத்தி எடுப்பதுதான். என் குழந்தையே, இன்று அவர்களிடம் நாளை உன்னிடம் என்று அவர்களுக்கு புரியவில்லை போல. நிச்சயமாக இந்த மாற்றத்தை எல்லாம் நான் நடத்தி தருவேன். நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பான சந்தோஷமான அனுபவங்களை உனக்கு நிச்சயமாக நான் கொண்டு வந்து கொடுப்பேன். எல்லை கடந்த மகிழ்ச்சியும் எல்லை கடந்த நம்பிக்கையும் நிச்சயமாக என் பிள்ளையினுடைய எதிர்காலத்தை என்னவென்று உனக்கு சொல்லிக் கொடுத்துவிடும். திருச்செந்தூரில் இருக்கின்ற முருகன் என்னை காண வர வேண்டி நான் உன்னிடத்தில் சொல்வதற்கு அர்த்தம் என்ன தெரியுமா? என் பிள்ளையே, மனதால் நீ யோசித்த ஒரு விஷயம் உனக்கு நல்லபடியாக நடக்கப் போகின்றது. அந்த நம்பிக்கையை நான் உனக்கு கொடுக்க வேண்டும் அல்லவா? திருச்செந்தூர் கந்தனை தேடிச் சென்ற என் வாழ்க்கை நல்லபடியாக மாறிவிட்டது என்று நீ சொல்ல வேண்டும் அல்லவா? அதில் எனக்கும் ஒரு சுயநலம் இருக்கிறது. என் பிள்ளை, நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த வெற்றி உனக்கு கிடைக்கின்ற நேரம் இந்த கந்தனின் அருள் உனக்கு கிடைக்க வேண்டும். அது உடனே எந்த விதமான குழப்பங்களும் இல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து உனக்கான மகிழ்ச்சியை உறுதிப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நீ பட்ட கஷ்டங்கள் அத்தனையிலும் உனக்கான நம்பிக்கை துளிர்விட வேண்டும். நீ பட்ட சோதனைகள் அத்தனையிலும் இருந்து இந்த வாழ்க்கை உனக்குரிய மாற்றத்தை உறுதியாக தர வேண்டும்.
இனிமேலும் என் பிள்ளை எதற்கும் கலங்காமல் இரு. அப்பன் இருக்கும் பொழுது உனக்கு என்ன கவலை? திருச்செந்தூர் கந்தனை தேடி வருகின்ற என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் வெற்றியை பெறாமல் சென்று விடுவாயா என்ன? நான் இருந்து நடத்தும் பொழுது என் பிள்ளைக்கு கலக்கங்கள் எதற்கு? நான் தருகின்ற வெற்றி உன் வாழ்க்கை முழுமைக்கும் உனக்கு நிலைத்து நிற்கும். உன்னுடைய எதிர்காலம் நீ ஆசைப்பட்டதை விடவும் சிறப்பான ஒரு மாற்றத்தை உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.